ஓம் நமச்சிவாய போற்றி. ஜெய் சாய்ராம். வணக்கம் அன்பு உறவுகளே. 15 நாட்கள் கொண்ட குஜராத் ராஜஸ்தான் பஞ்சதுவாரகை யாத்திரை. இந்த யாத்திரை துவங்குறது பார்த்தீங்கன்னா 15/4/2000. இந்த யாத்திரையில் கட்டணத்தில் என்ன அடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக வர 2 வழிகள் ரயில் டிக்கெட்டும், அங்கே தங்கறதுக்கு 4 பேருக்கு ஒரு அறை மற்றும் உள்ளூர் சுற்றி பார்க்கக்கூடிய பஸ்ஸு, தினசரி 3 வேளை தமிழக சைவ உணவு. கட்டணத்தில் அடங்காதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரயில் பயணத்தின் போது உணவு, இது வந்து பயணிகள் ஏற்பாடு பண்ணிக்கணும். அது போக அங்கே உள்ளூர் நுழைவு கட்டணங்கள், உள்ளூர் சுற்றி பார்க்கக்கூடிய ஆட்டோ, ஜீப்பு போன்ற வசதிகள், அது போக உங்களுடைய தனிப்பட்ட செலவுகள்லாம் உங்களுடைய சேர்ந்தது. இதில் 2 வகையான அமைப்பு நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம் ஏற்கனவே. செகண்ட் ஸ்லீப்பரில் வரதா இருந்தால் 25,500, தேர்ட் ஏசி வேணும் ரயில் பயணத்துக்கு அப்படின்னா 28,500. மற்றபடி மற்ற வசதிகள் எல்லாம் அனைவருக்கும் பொதுவானது தான். இது சென்னையிலேருந்து துவங்கக்கூடிய யாத்திரை. சென்னையிலேருந்தே நம்மளுடைய தமிழ் வழிகாட்டியும் சமையலர்களும் உங்களோட இணைஞ்சு வந்துடுவாங்க. இந்த யாத்திரையை வந்து ராஜஸ்தான் ஓரளவு கவர் பண்ணி குஜராத் முக்கியமாக வந்து இடங்கள் எல்லாமே பார்த்துட்டு, முக்கியமாக வந்து இதில் பார்க்கக்கூடியது இந்த பஞ்ச துவாரகை. நிறைய பேர் வந்து பஞ்ச துவாரகை போகணும் அப்படிங்கக்கூடியதை விரும்புவாங்க. அதுக்காக இந்த யாத்திரை ஏப்ரல் 15க்கு கிளம்பக்கூடிய யாத்திரை. இந்த யாத்திரையில் கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் தகவல் கொடுங்க.